அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை நிகழ்கிறது. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தை அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே ஒரு தனி சிறப்பும் மகிமையும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை திதிக்கும் பல்வேறு வேறுபாடுகள் இருக்குது. அந்த வகையில் புரட்டாசி, ஆடி மற்றும் தை மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கே தனி மகத்துவமும் சிறப்புகளும் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த அமாவாசை திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. அதாவது தை அமாவாசை என்று பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய ராசி மாற்றம், நட்சத்திர மாற்றம் நிகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி நடைபெற போகிறது. இந்த மாதிரியான கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் வந்து நடைபெறக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அதிலும் தை மாதத்துல அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடுமா, அவர்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, கல்வியில எப்படி இருக்க போகிறது, இப்படி அனைத்து விதமான தகவல்களையும் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு மேஷ ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்துங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, பொதுவாக கிரகங்களினுடைய ஒரு சிறு நகர்வு கூட பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தை மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு மாற்றமாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்படி பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு உகந்த சாதகமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள், தடையாக இருந்த காரியங்கள், இல்லாட்டினா ரொம்ப நாளாக தாமதம் தாமதம் பட்டு கொண்டிருந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சாதகமாக முடிய வாய்ப்புகள் வந்து கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண சுபகாரியங்களில் நீடித்த அந்த பிரச்சனையோ இல்லை முடி ஒரு சுமூகமான முடிவு எட்டாத நிலையோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக முடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் திருமண சுபகாரியம் தொடர்பான விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில், அதற்கான முன்னெடுப்புகளில் நீங்கள் இறங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அந்த காரியங்கள் சுபமாக மங்களகரமானதாக அமைய அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியம் ரீதியாக உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம், பணவரவு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தாங்க செய்யும். செலவுக்கு ஏற்றவாறு வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. கைக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்திலையும் வந்து சேராது. யாரை நம்பியும் இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்க வேண்டாம். அதே சமயம் ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. தொழிலையும் முதலீட்டில் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை நீங்க தான் பொறுப்பாக கவனிக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. உங்கள் மீது பொறாமை குணம் கொண்டவங்க உங்களை பழிவாங்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக உங்களுக்கு வந்து அவமானங்களும் சேரலாம். அப்படி இல்லைன்னா வீண் பழியும் சுமக்க நேரிடலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புதிய எதிரிகளை நீங்களே உருவாக்கி கொள்வீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர்களிடம் அனுசரணையாக பேச பாருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உயர் பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களை எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் நடத்தக்கூடாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது வந்து அதிகமாகவே இருக்கும். எரிச்சலும் பார்த்தீங்க அப்படின்னா எரிச்சல், டென்ஷன், கோபம் இது எல்லாமே சற்று கூடுதலாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. உங்களுடைய டென்ஷன், கோபம் இது எதையுமே மற்றவர்கள் மேலே துணிக்கக்கூடாது. அப்படி திணிக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்களும் பிரச்சனைகளும் வேதனைகளும் தங்களுக்கே உரியது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி அடுத்தவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைச்சாலும் நீங்க அடுத்தவர்களுக்கு நன்மையை மட்டும் செய்யுங்க. இதற்கான பலன்கள் விரைவில் நீங்க அறுவடை செய்வதற்கான வாய்ப்பு நூறு சதவிகிதம் இருக்குங்க.
அதே மாதிரி பிரிந்து போன கணவன் மனைவி உறவு, உடன் பிறந்தவர்கள் உறவு, இவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. வேலைகளையும் வியாபாரத்திலையும் விட்டு போன நல்லது மீண்டும் உங்கள் கையை வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு மேம்பாடு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தீராது அப்படின்னு நினைச்ச சில குழப்பங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் வந்து குடும்பத்தில் அவ்வப்போது எழத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுது கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. எத்தனை நாள் தான் இது போல நீங்க கஷ்டத்துல வாழ்வது அப்படின்னு ஏங்கி கொண்டிருப்பீங்க. இருப்பினும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்துல உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. எவ்வளவு பிரச்சனை உங்களுடைய தலைமையில கொண்டு வந்து போட்டாலும் அதை சர்வ சாதாரணமா சரி செய்து விடுவீங்க. அடுத்தவர்களுடைய குழப்பத்திற்கும் ஒரு விடிவு காலத்தை சொல்லுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களை போல தான் வாழ்ந்தா உங்களை போல வாழணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு, அந்த நாலு பேர் நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சீரமைத்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மார்கழி மாதத்துல அதிக அளவுல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலத்திற்கு தேவையான நல்ல திட்டங்களை இப்பொழுதே நீங்க தீட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுவதற்கு நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. பிரச்சனை வருது, குடும்பத்துல தகராறு வருது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை, கருத்து வேறுபாடு வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த நேரத்துல அடுக்கடுக்காக வரத்தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இருந்தாலும் நீங்க உங்களை சமாதானப்படுத்தி உங்களுடைய சாணக்கியத்தனமோ புத்திசாலித்தனமோ ஒரு எளிமையான அணுகுமுறை, அதாவது நிதானத்தோடு இருக்கக்கூடிய பொறுமையோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க உங்க பிரச்சனையை எளிதாக்கும். அதுதான் வரக்கூடிய பிரச்சனையை கூட சிறிதாக்கி அதை அப்படியே முடிச்சிடும். அதை பெரிதாக்காம, விளைவுகளை பெருசாக்காம, உங்களுக்கு டென்ஷன் வராம, கோபத்தை ஏற்படுத்தாம, இதெல்லாம் இல்லாம நிதானமா பொறுமையா எளிதாக எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சுமூகமா முடிச்சிருவீங்க. அதே மாதிரி கசப்பான அனுபவங்களும் சம்பவங்களும் இந்த நேரத்துல சில பல பேருக்கு நடக்கிறது அப்படிங்கிறது உறுதியான விஷயம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அது எதுல வேணாலும் நடக்கலாம். குறிப்பா ரெண்டு விஷயங்கள்ல அதீத கவனமா இருங்க.
உங்களுடைய பணியிடச் சூழல், வியாபாரம் தொழிலில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது. ஆனால் உங்களுடைய பணியிடச் சூழல் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா தேவையற்ற கசப்பான நிகழ்வுகள் இல்லை சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உறவுகள் மத்தியில் நீங்கள் பேசும்போது, உறவினர்கள் மத்தியில் பழக்கும்போது அந்த இடத்துல ஒரு நாலு ஒரு விசேஷத்துக்கு நாலு பேர் கூடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கசப்பான சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவும் ஆழமாக இறங்கிக்க வேண்டாம், கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. என்னன்னா என்ன அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. தேவையில்லாமல் அடுத்தவர்கள் விஷயம், நம்ம தம்பி தானே, நம்மளுடைய உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரி, இந்த மாதிரி நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் இல்லை தூரத்து உறவினர்களாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர்களுடைய விஷயத்துல தலையிட வேண்டாம். ஒரு விசேஷம் வருது, ஒரு கும்பலாக ஒரு ஒற்றுமையாக சேரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அலுவலகம் சம்மந்தப்பட்ட உத்தியோகம் சம்மந்தப்பட்ட சில ரகசியங்கள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை சக பணியாளர்கள்கிட்டேயோ குடும்பத்திலேயோ இல்லை உங்களுடைய நண்பர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. இதன் காரணமாக இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா கசப்பான நிகழ்வுகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.